தனக்கு யார் எதிரி என்றா தந்த இனத்துக்கு எதிராக நிற்கிறவன் தன் எதிரின்னு சொன்னார். அப்போ அதே தான் பதில் சொல்றேன் உங்களுக்கு. அன்றைக்கு மாவீரர் தினம் பாராளுமன்றத்தில் கொண்டாடப்படுது காணுமோ?
யாழ் மாவட்டத்தில இருந்து ஒரு மக்கள் பிரதிநிதியா நீங்கள் போய் பாராளுமன்றத்தில் வந்து முதலாவது குரலா நீங்கள் என்னத்தை முதலாவதா கொண்டு வருவீங்க?
எம்பி போஸ்ட் எல்லாம் கிடைச்சா கொழும்புல போயிருக்க மாட்டேன். ஒரு ரெண்டு நாள் போய் நின்றுட்டு மகனை பார்த்து திருப்பி இங்கே வந்து நிற்பேன்.
இந்த நாங்கள் பிரான்ஸ்லேருந்து வேறுக்காக தான் வந்தேன் நான்.
பிரான்ஸ்ல
ஆ
வாக்களித்து விட்டு வந்த வைத்தியரை வழியெங்கும் மக்கள் கண்டு வாழ்த்துவதை காணக்கூடியதாக இருந்துச்சு. அது தொடர்பான காட்சியை தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க.
அதுக்காக தான் நான் போன லட்சனுக்கும் வந்தேன். நான் நேற்று முந்தினா தான் வந்தேன். நான் சரி நாளைக்கு அடிக்கிறேன் நம்பர் எல்லாம் இருக்கேன்.
சொல்லுங்க, என்ன மாதிரி இன்றைக்கு?
ஆ இந்த நாங்கள் பிரான்ஸ்லேருந்து வேறுக்காக தான் வந்தேன் நான்.
பிரான்ஸ்ல ஓகே.
ஆ பிரான்ஸ்லேருந்து சனிக்கிழமை வந்தேன். அவருக்கு போட் போடணும் வந்து.
ஆ ஆ
அப்போ இப்போ ஆளை சந்திச்சது நல்ல சந்தோஷம்.
ம்
கை கால் நடுங்குது வேற சந்திச்சதுக்கு.
ஏன் நடக்குது?
ஆளை சந்திச்சுக்க நாங்கள் முதல்ல சந்தியில் ஆட்டோ தான் போய் ஓடினான்.
ஆ ஆ
என்ன கேட்டால் தெரியும், மதனண்டு கேட்டால் முழு பேருக்கும் தெரியும்.
ஆ
வேற்ற வழியெல்லாம் நாங்களும் இருந்த நாங்கள் முதல்ல அதால் தெரியும்.
ஆட்டோ ஓடி இன்றைக்கு பிரான்ஸில் நல்ல இருக்கிறீங்க இப்போ.
பிரான்ஸ் பிரான்ஸில் மதனண்டு கேட்ட எந்த இடத்துல வந்து சொல்கிறோம், அந்த மதனண்டு கேட்டால் முழு பேருக்கும் தெரியும்.
ஆ ரைட் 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 ஓகே.
கடை தான் வச்சிருக்கிறேன், எல்லாருக்கும் தெரியும். பதினஞ்சு பேர் என்னோட ரெண்டு பேரை செய்கிறாங்க.
சரி சரி.
ஆ சும்மா அப்படி தான் நிற்கிறோம். பதினஞ்சு பேர் நிற்கிறோம். அவங்களுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும்.
ம் சரி
ஆ நிற்கிறாங்க. வேறு சந்தை பார்த்தா பயங்கர சந்தம். என்ன சொல்கிறோன்னு தெரியாது.
சரி ஓகே
ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை, நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு.
சரி ஓகே.
ஆ ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை. ஓகே.
வாங்க போட்டு எடுத்து விடுங்க.
வாழ்த்துக்களை கங்களை தமிழ் எல்லாரும் உங்களை
Thank you, thank you.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்க ஸ்கூலுக்கு பின்னுக்கு எங்கட வீடு ஸ்கூலுக்கு.
அப்புறம் எங்களை பிரான்ஸ்ல போய்
என்ன செய்தாலும் ஊசிக்கு குத்தி சான்ஸ் ஐசியை வச்சு பழகம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆனா நான் சரி.
அது கட்டாயம் தெரியும். இவ்வளோ தான் தான் என்ன என்ன சொல்ற சாகச்சரி
மூன்று குறையாம ரெண்டு கோடு குறையாது.
ஒரு பாதி சீட் கிடைச்சாலும் அந்த ஆட்டோட இருப்பேன்.
ஆட்டோட இருக்க வேண்டாம், சில கேள்விகள் இருக்குது.
கட்டாயம் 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 கட்டாயம்.
பண்டாபுரம் வாங்க.
சரி,
கட்டாயம் மூன்று மூன்று குறையாது.
thank you Anna, thank you thanks. இந்த யாராவது கஷ்டப்பட்டாக்களையா போக வழியில என்ன ஏற்றி விடுங்க எனக்காண்டி. நான் போய் உங்களுக்கு பெரிய உதவி செய்கிறேன். சரி, எனக்கு சில கஷ்டப்பட்டாக்கள் கொண்டே போ இறக்குற அப்படி என்ன. சரி, thank you.
உங்கள் ஊடாக கிடைக்கப்படுகின்ற சீட்டை வந்து நீங்க அஹ், என்ன சொல்றது, ஆளுங்கட்சிக்கு நீங்க வந்து உங்களோட ஆதரவை தெரி சப்போர்ட் பண்ணுவீங்களா?
சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஓ, அப்போ கிளியராக சொல்கிறேன். தலைவர் சொன்னவர், எங்கண்ட இனத்துக்கு யார் எதிரி என்றா, தனக்கு யார் எதிரி என்றா, தந்த இனத்துக்கு எதிராக நிற்கிறவன் தன் எதிரின்னு சொன்னவர். அப்போ அதே தான் பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. என்பிபி எங்களோட அதாவது வந்து அன்ற திசாநாயகன்ற கட்சி வந்து எங்களோட மக்களோட வெளி எல்லாத்தையும் புரிஞ்சு கொண்டு முள்ளிவாய்க்கால் படுகொலை நடக்கையில் அப்படியெல்லாம் சொல்லாமல் நடந்த அந்த ஒப்புக்கொண்டு பழசை மறக்கிறதுக்கு நாங்களும் ரெடியாக இருக்கிறோம் அப்போ. ஆனால் அந்த அந்த பழச நாங்கள் வந்து செய்த குற்றங்களை ஒப்புக்கொள்ளாம திருப்பியும் ஒரு அடக்குமுறை என்றாப்பு நான் வட்டுக்கோட்டை பிரகடனம் மாதிரி திருப்பியும் வடிவாக சொல்லியிருக்கிறேன்னா எங்கள்ட பொம்பளை பிள்ளைகள் தலைமையில திருப்பி பின்னி காட்டுவாள், எங்கள்ட கொடியல் இடுப்புல சரம் காட்டுவாங்க வந்து. ஆனால் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அதை ஒரு இந்த வந்த சான்ஸை மிஸ் பண்ண வேணும். ஏனென்றால் இந்த சான்ஸை மிஸ் பண்ணால் ஸ்ரீலங்காவை காப்பாற்ற யாராலையுமே இல்லாது, இலங்கையை காப்பாற்ற யாராலையுமே இல்லாது இந்த முறை சான்ஸை மிஸ் பண்ணால். ஸோ அதுக்குரிய சப்போர்ட் நான் கொடுப்பேன். அதுக்காண்டி அவைகிட்ட போய் அமைச்சு பதவியில் வேண்டி கொண்டு வாய் மூடி என்ன பற்றி வாய் மூடுற கொஞ்சம் கஷ்டம் தெரியும் தானே, அதால் வாய் மூடி கொண்டு இருக்க மாட்டேன். நான் அவையோட டீசெண்டாக தான் கதைப்பேன், நேர்மையாக தான் கதைப்பேன். எனக்கு அமைச்சு பதவி ஒன்றும் முக்கியம் இல்லை. பட் நீங்கள் தமிழத்தை இதில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றது எனக்கு சரியான முக்கியம். அதை ஒரு அமைச்சு பதவியை தந்து கொண்டு தமிழருக்கு எல்லாம் செய்வோம்டா. தெற்குல குருநாகல்ல ஒரு பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்கோ அப்படி யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் மாற மாட்டேன். நான் சண்டையே போக மாட்டேன். சரிதானே இந்த கதை? அதில் ஏதாவது பிள்ளை இல்லை தானே. இப்போ நீங்கள் தெற்குல குருநாகல்ல ஆறு லட்சம் ஜனத்துக்கு ஒரு எண்ணூறு மில்லியன் போடுறீங்கடா, எங்கண்டா ஆறு லட்சம் ஜனத்துக்கு எண்ணூறு மில்லியன் தந்தீங்கன்னா எங்களுக்கு காணும். நீங்கள் அதை எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மில்லியன் ஆக்குனீங்கன்னா பிரச்சனை அவ்வளோதான். இந்த இந்த பாலிசி ஏன் அங்கே ஒரு சட்டம் இங்கே ஒரு சட்டம் பண்ணுறான் இந்த பாலிசி சரிதானே? வேறு கேட்க போறீங்க?
சார் ஒரு கேள்வி.
ஓ,
நீங்கள் வந்து முதலாவது பாராளுமன்ற அமர்வுல நீங்க போய் இருக்கீங்க, அதுல வந்து முதலாவதா உங்களோட குரல் எதற்கானதாக இருக்கும்?
அப்போ இருபத்தோராம் தேதி என்ன ஸ்டார்ட் பண்ணுது?
அது பிரச்சனை இல்லை.
அதுதான் அதே அதே உரை திருப்பி வாசிக்கப்படும்.
அதே ஒரு அதாவது வந்து இப்ப நீங்க சொல்ல வர்றது இருபத்தி ஓராம் தேதியில இருந்து எங்களோட பிரச்சனை வரப்போகுது.
ஓ இல்ல இல்ல இருபத்தாறாம் தேதி ஒரு மா ஒரு வீர தினம் ஸ்டார்ட் பண்ண தெரியுமா இல்லையோ?
இந்த இவ்வளவு காலமும் ஓ ஸ்டார்ட் பண்ண அது தெரியும். அந்த இல்ல இல்ல நான் உரைய கேட்கல.
அதே உரை திருப்பி வாசிக்கப்படும். தலைவற்ற கொள்கை. ஓ
இதுவரை காலமும் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து எத்தனையோ பேர் எத்தனையோ பாராளுமன்றத்துக்கெல்லாம் போய் வந்தார்கள்.
ஓகே
இப்ப எங்களோட யுத்தம் முடிஞ்ச பிறகு எங்களோட மாவீரர் தினமாக இருந்தாலும் சரி, ஒரு திலீபன் அண்ணா தினமாக இருந்தாலும் சரி, பல அடக்குமுறைக்கு மத்தியில தான் நாங்கள் எல்லாத்தையும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
சரி. இந்த முறை நாங்க படத்தோடையும் கொடியோட கொண்டாடுவோம். அதுல ஒரு டவுட்டும் வேண்டாம் உனக்கு.
அந்த குரல் கொண்டாடுறதுக்குரிய அதிகாரத்தையும் அமுலையும் எங்களுக்கு அவங்க காராங்களும் இல்லையோ, அந்த குரலாக முதலாவது குரல் உங்களை இருக்குமா?
நான் நான் நிப்பேன். அப்போ நீ வேண்டாம் பத்தொன்பதாவது பத்தொன்பதாவது வழக்கு பத்தொன்பதாவது வழக்கா போட்டுக்கொள்ளு, இருபதாவது வழக்கா போட்டுக்கொள்ளு, அண்டு நான் நிப்பேன்.
பாராளுமன்ற தேர்தலில் முதலாவது குரலாக கூட இருக்குமா? அது சார் எல்லா பிரச்சனைக்கும் வழக்கு தான் ஒரு தீர்வு இல்லை சார்.
இல்ல போடுவாங்க இவங்கள்.
நீங்கள் மக்கள் பிரதிநிதியா போய் யாழ் மாவட்டத்தில இருந்து ஒரு மக்கள் பிரதிநிதியா நீங்கள் போய் பாராளுமன்றத்துல வந்து முதலாவது குரலா நீங்கள் என்னத்தை முதலாவதா கொண்டு வருவீங்க?
ஓ ஓ
எங்களுக்காண்டி
அதாவது தலைவற்ற குரல் மௌனிக்கப்பட்டு சொல்லி கொண்டிருக்கணும் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கணும்.
மௌனிக்கப்பட அடுத்த
தலைவற்ற கொள்ளைகள் வந்து வாழ்க்கையில ஒவ்வொரு தமிழனும் ஞாபகம் வச்சிருக்கணும். அப்போ அதை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். என்னோட தலைவரையும் என்னையும் ஒப்பிடலாம். அதுல ஒரு மலை, நாங்கள் ஒரு குட்டி மண். ஆனா ஒவ்வொரு மண் மண்ணா சேர்ந்துதானப்போ ஒரு மலை ஆகலாம்.
மண்ணும் இல்லாததுக்கும் கீழே நாங்கள்
அதால பாராளுமன்ற முதல் நாள் எங்கள்ட வேலி இவ்வளவு என்ன நடந்தது, இவ்வளவு எப்படி எங்கட தமிழினம் ஏமாற்றப்பட்டது, இனி எப்படி போக விரும்புகிறோம்ன்ற சம்பந்தமாக கதை.
சரி, அப்ப இந்த முறை எங்களுடைய ரெண்டு போனா எங்களுடைய மாவீரர் தினத்தை எல்லாத்தையும் நாங்க சரியா செய்யலாம்.
போனான் இல்லை போடுறேன். மாவீர தினம் நான் கொண்டாடுறேன், நீ வராலும் பரவாயில்ல நான் கொண்டாடுறேன்.
நாங்களும் வருஷா வருஷம் கொண்டாடி கொண்டு இருக்கோம்.
ரைட், சரி சரி.
எங்களோட மனசுக்குள்ளே இல்லாட்டி எங்க எங்க கிடைக்கும் செய்கிறோம். ஆனா அதிகாரப்பூர்வமா நாங்கள் ரோட்டில் இறங்கி இல்லாட்டி அவங்களுக்குரிய துயிலும் இல்லங்கள்ல போய் செய்யக்கூடிய ஒரு விடுதலை எங்களுக்கு கிடைக்குமா?
அதிகாரப்பூர்வமா அவரே சொல்லியிருக்கிறார் லோகோ கிடைக்கும். அவர் அப்படி கிடைக்காட்டி நாங்கள் கொண்டாடுவோம். வேணுமெண்டா முழு சனத்துக்கும் வழக்கு போடட்டும். அப்போ ஜோதிச்சு பேர் ஒவ்வொரு முறையும் மாவீர தினத்துக்கு மட்டும்தான் எங்கள் அகல் புதுசாக வெள்ள வட்டியல் வாரவே. நான் அதுக்கு மட்டும் நிற்க மாட்டேன். நான் இந்த நூற்றி எண்பது நாள் நிற்க இந்த மனசுல எப்படி இருந்தேன்டா தலைவருக்கு எப்படி இருந்திருக்க மாட்டேன் ஒரே ஒரு ஃபீலிங் தான்டா. அதாவது நான் இவ்வளோ கஷ்டப்படைக்க எத்தனையோ ஆயிரம் நாடுகளோட இருபத்தையாயிரம் இருபத்தஞ்சு நாடுகளோட உத்துன மல்டி பரல உத்துன மிக்க அரக்கி பீரலோட அந்த எப்படி நின்று பிடிச்சிருக்க மாட்டேன். நான் இப்போ திரும்பி போனா அது தலைவனுக்கும் அழுக்கன்றா நான் ஜோதிச்சேன். அதால தான் ரெண்டு வரைக்கும் நிற்கிறேன். ஆ ஓ ரைட், முப்பத்தேழு நாடு.
முப்பத்தி ஏழு நாள்.
அப்போ ஜோதிச்சு பேரப்பு நான் இப்போ திரும்பி போனால் தலைவருக்கு அது மரியாதை இல்லைடா, தமிழனுக்கு மரியாதை இல்லை. அதால செத்தாலும் பரவாயில்ல நிற்கிறது காரணம் அதுதான். இல்லாட்டி பிரச்சனையே தொடக்கக்கூடாது, ஒரு விஷயத்தை கேட்கக்கூடாது. இருபத்தொராம் தேதி அன்றைக்கு எங்கள்ட மாவீர தினம் ஸ்டார்ட் பண்ணுது. அன்றைக்கு மாவீர தினம் பாராளுமன்றத்தில் கொண்டாடப்படுது. காணுமோ
போனா செய்யும் இல்லைன்னு சொன்னா நீங்க யாழ்ப்பாணம் பக்கம் வர தேவை.
மாவீர தினம்? யாழ்ப்பாணம் இல்லை, நீ எங்க இருந்தாலும் கல்லால் அடிச்சாலும் சாக்கொள்ளு.
எல்லாரும் அடிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு எல்லாம் இல்லை.
இருபத்தோராம் தேதி மாவீர தினம், மாவீர தினத்துக்குரிய மௌன அஞ்சலி.
ஏன்னா உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள இரு உங்களுக்குள்ள இருக்கிற உணர்வைத்தான் எங்களை எல்லாருக்கும் இருக்கு. எல்லா படிகள்ல இருந்து எல்லாருக்கும் இருக்கு.
சரி,
தமிழ் தமிழனா இருக்கிற எல்லாருக்கும் இருக்க உணர்வு இதுதான்.
உண்மைதான்.
என்னன்னு சொன்னால் எங்களுக்காண்டி எங்களோட உரிமைக்காண்டி எத்தனையோ வீரர்கள் வந்து தங்களோட உயிரை தியாகம் செய்திருக்காங்க.
சரி, எஸ்,
அவர்களுக்கு அஞ்சலி வந்து இதுவரை காலமும் இன்னும் சரியான முறையில் எல்டிடி இருந்த காலத்துல நடந்தது. அதுக்கு பிறகு மௌனிக்கப்பட்ட பிறகு நடக்கல.
நடக்குது.
அதுக்கு ஒரு சரியான தீர்வை நீங்க பெற்று தரணும். எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது, ஆனா முக்கியமா இது ஒரு இதுவும் ஒரு பிரச்சனை.
அப்போ அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார், தாங்கள் பயங்கரவாத தடத்தை நீக்குவோம் என்று. நீக்கிறேன்டா இப்போ நீக்கலோட அவசா வேணும். ஏன் எலெக்ஷன் நேரம் நீங்க நீக்குவோம்னு சொல்லி இப்படி பேசா இருக்கீங்க? இவர் நீக்கலாட்டி நீக்க சொல்லுவோம், நீக்க சொல்லாடே உள்ளுக்குள்ள சிறப்புரிமை இருக்கு, குடியோட போய் உள்ளுக்கு இருப்பேன், எப்படி வசதி? Ramanathan Archchuna.
அதெல்லாம் செய்யணும். அதுக்காகத்தான் உங்களுக்கு ஒரு சீட் தர்ற எண்ணத்தோட எல்லாரும் இருக்காங்க.
வெளியில வரைக்கும் வேண்டாம் பிடிக்கலாம், அதை ஒளிச்சு கொண்டு போய் நான் கொடியில போய் இந்த போத்து கொண்டு இருப்பேன்டா பாப்பா ஆரம்பத்துக்காக சிறப்புரிமை இருக்கு. ஒரு படிக்கணும், என்னென்ன இருக்கு என்னென்ன ரூல்ஸ் இருக்குன்னு எல்லாம் படிச்சு பார்த்துட்டு என்னென்ன செய்யணுமோ அவ்வளோதையும் செய்வேன்.
அது சரி,
நான் செய்யல அதையும் செய்வேன்.
சரி, thank you.
கொஞ்சம் வெயிட் பண்ணு. ஆ வாங்கடா, வந்து என்னோட நில்லுங்க. அப்ப நாளைக்கு போலீஸ்காரன் உங்களை நாலு கேள்வி கேட்கல, அது என்னோட வந்து நில்லுங்க. மாமா பாக்கியில போய் அப்போ அவன் வர விடையில திருப்பி நான் பொய் சொல்லி போட்டு தான் படிய படிய காலம் வலிக்கிட்டு ரெண்டு மணிக்கு வலிக்கிட்டு ஓடியாரன். நான் இங்கே நிற்பேன் தொடர்ந்து. சரி, நான் அப்படி எம்பி போஸ்ட் எல்லாம் கிடைச்சா கொழும்புல போயிருக்க மாட்டேன். ஒரு ரெண்டு நாள் போய் நின்றுட்டு மகனை பார்த்து திருப்பி இங்கே வந்து நிற்பேன்டா. யாழ்ப்பாணத்தில் நிற்பேன் மூணு நேரம். எந்த நேரம் வந்து என்னோட சந்திக்கிறான் வேற கேட்க போறீங்க. உங்களை எல்லாருக்குமே பெரிய thanks ராப்பா, வாழ்க்கையில மறக்க மாட்டேன் உதவி.
நாலு மணிக்கு சந்திக்கிறோம்.
ரைட், நாலு மணிக்கு வாங்க வாங்க இல்லை. சரி சரியாடாப்பா, ஓகே, தேங்க்யூவா.